இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொன்னியோட புருஷன் கார்த்தி, என் பொண்டாட்டி இருக்கிற இடம் தான் எனக்கு சொர்க்கம், மனைவியே மந்திர சொல்லு அப்படின்ட்டு வீட்டில் இருக்க அப்பன் பேச்சு ஆத்தா பேச்சு எவனையும் கேட்காம பொட்டியை தூக்கிட்டு வீராப்பா கிளம்பி போயிட்டாரு. சரி எப்படி இருக்காங்கன்ட்டு அங்கே பொன்னியை பார்க்க போனோம்னா, பொன்னி என்னன்னா அவங்க அப்பன் கூட உட்காந்துக்கிட்டு சாப்பிட போற. அந்த நேரத்தில் எங்கம்மா உங்க அம்மா போட்டோ அது ஒன்று தானம்மா நம்ம கிட்ட இருந்துச்சு, எங்கம்மான்னு கேட்க, அது என்கிட்ட இல்லப்பா அங்கேயே கிடக்கு. ஐயையோ என் பொண்டாட்டி நேரத்தமாக தானே இருக்கு அப்படின்ட்டு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து நம்ம பொன்னி ஒரு மண்டையில வச்ச ஒரு ஐடியா வச்சு அம்மான்னு போட்டு, இந்தாங்க அப்பா நம்ம அம்மா அப்படின்ட்டு. ஸோ ஃபீலிங்ஸு தாங்கலை.